ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை ஜங்ஷன் வந்திருக்கோம். டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆக்சுவலாக திருச்சிக்கு பிளான் போட்டிருந்தேன். இன்றைக்கி மெமு கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த வண்டி தான் ஆப்ஷனு. இந்த வண்டி மூலமாக தஞ்சாவூர், இந்த வண்டி ஆக்சுவலாக மயிலாடுதுறையிலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் போகுது. காலைல ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு கிளம்புது. இதன் மூலமாக தான் நம்ம திருச்சிக்கு போக போகிறோம். ஸோ நம்ம ஃப்ரண்ட் சீட்டில் ஏற போகிறோம். ஜஸ்ட்டு செகண்ட் சீட்டிங். கொஞ்சம் கூட்டம் இருக்காது. பின்னாடிலாம் போனால் அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஸோ எப்படி நம்ம திருச்சிக்கு போகிறோன்னு பார்ப்போம். இன்னும் சர்ப்ரைஸ், ஒரு இந்த வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்னு தோணும். நான் தஞ்சாவூர் பொண்ணுக்கிட்ட நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, அப்போ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தஞ்சாவூர் ரீச் ஆக போகிறோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா எட்டு நாற்பது. ஸோ இங்கேருந்து நம்ம திருச்சிக்கு போகணும். ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அப்போ உங்கள்கிட்ட நான் எப்படி நான் காமிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி மயிலாடுதுறையிலேருந்து திருச்சி போகிற மெமு வந்து இன்றைக்கி கேன்சல் ஆகிடுச்சு. அதாவது இந்த மாதம் அக்டோபர் மூணாந்தேதி வரைக்கும் இந்த நிலமை தான். ஸோ அதனால் மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம் இருக்கிறவங்க இந்த ரயிலெல்லாம் பயன்படுத்தணும். இது காலையில் மயிலாடுதுறையிலேருந்து ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு புறப்படும். தஞ்சாவூருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, எட்டு நாற்பதுக்கு ரீச் ஆக போகிறோம். தஞ்சாவூர் அவுட்டரில் இருக்கும். ஸோ எட்டு நாற்பதுக்கு இறங்கி அங்கேருந்து நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒம்பது பத்துக்கு ஒன்று இருக்குது. இதே போல் பார்த்தீங்கன்னா ஒம்பது முப்பதுக்கு ஒன்று இருக்குது. ஒன்று எக்ஸ்பிரஸ்ஸு, இன்னொன்று பேசஞ்சர். நீங்கள் எதில் வேணாலும் ஏறிக்கலாம். டிக்கெட் நீங்கள் டேரெக்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதனால் இந்த மாதம் வரைக்கும் மயிலாடுதுறையிலேருந்து திருச்சிராப்பள்ளி போகிற மெமு வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும் தான் ஓடும். மீதி இருக்கிற நாள் வந்து அதை எம்டி ரேக்காக தஞ்சாவூருக்கு கொண்டு வந்துடுறாங்க. இப்போ அதனால் நீங்கள் போய் பார்க்க போகிறீங்க. அந்த வண்டி நம்ம எப்படி ஏறுறோம் எல்லாமே கிட்ட நான் காமிக்கிறேன். அதனால் அந்த ஆப்ஷன் தான் இருக்குது. ஆனால் திருச்சியிலேருந்து மயிலாடுதுறை வழக்கம் போல் இயங்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். இந்த டைம் இந்த இது மட்டும், ஏன்னா கும்பகோணம் கிட்டக்க யாராவது வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் இந்த ட்ரெயினை கேன்சல் பண்ணியிருக்காங்க யாராவது மெமுவை. அதனால் அந்த மெமு எம்டி ரேக்கை இங்கே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நம்ம தஞ்சாவூர் அவுட்டரில் நிற்கிறோம். சிக்னல் இன்னும் போடல. ஸ்டேஷன் கிட்டே வந்தோன்னா நான் ஜங்ஷன் ஜங்ஷன் தஞ்சாவூர் ஜங்ஷன் வந்தோன்னா நான் காமிக்கிறேன், பார்ப்போம். பாருங்கள், சிக்னல் ஒரு நேரம் முன்னாடி வண்டி ஒரு வண்டி போயிருக்கு. அதனால் வண்டி பாருங்கள், எட்டு நாற்பதுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே போட்டாச்சு அவுட்டரில், தஞ்சாவூர் அவுட்டரில். ஸோ இப்போ தான் சிக்னல் கொடுத்துருக்காங்க. முன்னாடி யாராவது குட்ஸு போயிருக்கு போல். இங்கே நிற்கிறது பாருங்கள், இந்த மெமு தான். அதாவது இந்த மெமு வந்து திருச்சியிலேருந்து மயிலாடுதுறையிலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது தஞ்சாவூர்லேருந்து திருச்சி வழக்கம் போல் இயங்கும். இந்த ட்ரெயினை நம்ம ஏறப்போகிறோம்.
இப்போ இந்த மெமோவில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது பத்துக்கு எடுக்கும். ஆக்சுவலாக நான் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, மயிலாடுதுறையிலேருந்து திருச்சிராப்பள்ளி போகிற மெமு தான் இது, வேறு ஒன்றும் கிடையாது, புது ட்ரெயின் தான் கிடையாது. இப்போ மயிலாடுதுறையிலேருந்து தஞ்சாவூர் மட்டும் தான் கேன்சல் பண்ணியிருக்காங்க. தஞ்சாவூர்லேருந்து திருச்சி வழக்கம் போல் இயங்கும். ஏன்னா இது ரேட் ஷேரிங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் தஞ்சாவூர் மயிலாடுதுறையிலேருந்து கும்பகோணம் வரைக்கும் வேலை இருக்கிற காரணமாக மயிலாடுதுறை கும்பகோணம் தஞ்சாவூர் பாதையில எல்லாம் வேலை நடந்துகிட்ருக்கு போல். அதனால் செப்டம்பர் மாதம் வரைக்கும், அதே போல் அக்டோபர் மூணாம் தேதி வரைக்கும் கிடையாது. செவ்வாய்க்கிழமை மட்டும் வண்டி உண்டு. செவ்வாய்க்கிழமை வழக்கம் போல் மயிலாடுதுறையிலேருந்து நீங்கள் திருச்சிக்கு தாராளமாக பயணிக்கலாம். மற்ற நாட்களில் நீங்கள் பயணி திருச்சிக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா காலைல ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு மயிலாடுதுறையிலேருந்து கிளம்புது. அந்த வண்டியில் ஏறிக்கோங்க. அது செகண்ட் பிளாட்ஃபார்மில் நிப்பாட்டியிருக்காங்க இப்போது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் வர வண்டி, இப்போ தஞ்சாவூர்லேருந்து மயிலாடுதுறைக்கே போகும். அதை தஞ்சை இந்த வண்டி போனோன்னே அதை இங்கே கொண்டு வந்துடுவாங்க. அதனால் செகண்ட் பிளாட்ஃபார்மில் இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து நீங்கள் ட்ராக்கு மாறி இல்லை மேலே பாலம் ஏறி நீங்கள் வரலாம். ஆனால் டைம் இருக்குது. இப்போதான் பாருங்கள், ஒம்பது அஞ்சு ஆறு, நம்ம எட்டு நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் வந்தாச்சு. அதனால் இது உங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. பல பேருக்கு தெரியாது, ட்ரெயின் கேன்சல்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ட்ரெயின் கேன்சல் தான், ஆனால் நீங்கள் ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு பிடிக்கிற வண்டியை நீங்கள் பயன்படுத்திட்டிங்கன்னா இந்த வண்டியில் பிடிச்சிடலாம். செகண்ட் பிளாட்ஃபார்மில் இருக்கும். இதுலேருந்து நீங்கள் நேராக ஃபிஃப்த்து பிளாட்ஃபார்மில் இந்த வண்டியை நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. வண்டி இல்லைன்னு நினைக்காதீங்க. அனௌன்ஸ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயிலாடுதுறையிலேருந்து திருச்சிராப்பள்ளி அனௌன்ஸ்மெண்ட் தான் வரும். அதனால் பாருங்கள், கேட்குறேன்.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் ஏழு ஆறு எட்டு வேளாங்கண்ணி இருந்து ஆலக்குடி பூதலூர் திருவெறும்பூர் வழி திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் சரியான நேரத்தில் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வண்டி நடைமேடை மூன்றில் ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடம் வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. यात्रीगण
ஸோ இந்த வண்டியும் உங்களுக்கு இருக்குது. வேளாங்கண்ணிலேருந்து திருச்சிராப்பள்ளி வண்டி உங்களுக்கு இருக்குது, இந்த வண்டியும் இருக்குது. நீங்கள் ரெண்டு வண்டியில் எது வண்டி தான் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இது விரைவு ரயில். ஸோ கட்டணம் என்பது விரைவு ரயில் கட்டணம்னா நீங்கள் வாங்கணும். நீங்கள் நேரடியாகவே டிக்கெட் வாங்கிக்கலாம்.
तिरुचिरापल्ली तक ही समय पर।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வண்டி எடுத்துட்டாங்க பாருங்கள். ஒம்பது பத்து கரெக்டாக.
கரெக்டாக ஒம்பது பத்து தான் எடுத்துட்டாங்க. அவ்வளோதான். ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதனால் ட்ரெயின் கேன்சல் நினச்சிக்க வேணாம். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. இனிமேல் நேரட்டாக நம்ம திருச்சி தான், சரிங்களா? இதை காமிக்கிறதுக்காக நான் மெயினாக ட்ராவல் பண்ணேன். நிறைய பேருக்கு தெரியல. ஸோ நம்ம வண்டி அங்கேனா அங்கே நிற்கிது பாருங்கள். செகண்டில் நிப்பாட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக ஃபிஃப்த்தில் தான் நிப்பாட்டணும். இந்த வண்டி நிற்கிறதுனால அதை வந்து நிப்பாட்டியிருக்காங்க. நீ செகண்டில் இறங்கி இதில் நீங்கள் மாறிக்கலாம், மாறி வரணும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வண்டி இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. கரெக்டாக ஷார்ப்பாக ஒம்பது பத்துக்குனா வண்டி எடுத்துருவாங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு மயிலாடுதுறை போகிற வண்டி தான். பன்னெண்டு முப்பதுக்கு கிளம்பும். ஸோ இவ்வளோ தான் என்னோட விஷயங்கள். திருச்சியில் போய் காமிக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வீடியோ எடுத்து வச்சிருக்கிற இன்னொன்று ஒன்றும் போஸ்ட் பண்ணல. ஸோ பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம்.